2024ஆம் ஆண்டு புத்தாண்டில் இந்தியாவுக்கு காத்திருக்கும் சவால், நெருக்கடிகளை சமாளிப்பாரா ரோஹித், கோலி? 2024ஆம் ஆண்டு புத்தாண்டில் இந்திய அணிக்கு மாபெரும் சவால் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ICC 50 over உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதேபோல இந்த ஆண்டு T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடைபெறுகிறது. இந்த தொடர் தான் நடப்பாண்டில் இந்தியாவுக்கு இருக்கும் மிகப்பெரிய சவாலாக பார்க்கப்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளாக எந்த ஒரு ICC கோப்பையும் இந்தியா வெல்லவில்லை. இதன் காரணமாக இந்த T20 உலகக்கோப்பையாவது இந்தியா வெற்றி பெற வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த தொடருக்கான அணியை இந்தியா தயார் செய்ய வேண்டும். ஆனால் இந்திய அணி T20 உலகக்கோப்பைக்கு முன் வெறும் 3 T20 போட்டிகளில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக விளையாடுகிறது. மற்றபடி IPL தொடர் நடைபெறுவதால் அதில் யார் சிறப்பாக செயல்படுவார்களோ அவர்களை தேர்வு செய்து ஒரு அணியாக விளையாட வைக்க வேண்டும். இதில் தான் பிரச்சனையே இருக்கிறது. T20 உலகக்கோப்பைக்கு முன் பல T20 போட்டிகளில் இந்திய வீரர்கள் ஒரு அணியாக பங்கேற்க இருக்க வேண்டும். இது இந்தியாவுக்கு பெரிய மைனஸாக பார்க்கப்படுகிறது. T20 உலகக்கோப்பையில் கேப்டன் யார், எந்த சீனியர் வீரர்கள் இடம் பிடிப்பார்கள், எந்த ஜூனியர்கள் இடம் பிடிப்பார்கள் என்பதை டிராவிட் ரோஹித் கூட்டணி முடிவு செய்ய வேண்டும். இதை தவிர நடப்பாண்டில் இந்திய அணி 15 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுகிறது. இதில் அனைத்திலுமே இந்தியா வெற்றி பெற்றால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு மூன்றாவது முறையாக தகுதி பெற முடியும். வரும் 3ஆம் தேதி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டிக்கு பிறகு சொந்த மண்ணில் ஜனவரி மாதம் இறுதியில் தொடங்கும் இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள், வங்கதேசத்துக்கு எதிராக 2 டெஸ்ட் போட்டிகள், நியூசிலாந்துக்கு எதிராக 3 டெஸ்ட் போட்டிகள் தொடரில் இந்தியா முழுமையாக வெற்றி பெற வேண்டும். அதன் பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்தியா 4 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுகிறது. இதற்கான அணியையும் நாம் தயார்படுத்த வேண்டும். கடந்த 2 முறை ஆஸ்திரேலிய மண்ணில் டெஸ்ட் தொடரை வென்றிருப்பதால் ஹேட்ரிக் சாதனையை இந்தியா படைக்கும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் தற்போது இளம் வீரர்கள் யாரும் தங்களது திறமையை வெளிப்படுத்தாமல் இருப்பது இந்தியாவுக்கு பெரும் சரிவை தருகிறது. இதனால் நடப்பாண்டு நல்ல ஒரு டெஸ்ட் அணியை கட்டமைக்கும் சூழலில் டிராவிட் ரோஹித் ஜோடி இருக்கிறது. நடப்பாண்டில் இந்தியா இலங்கைக்கு எதிராக 3 3 ஒருநாள் போட்டிகளில் மட்டும்தான் விளையாடுவது குறிப்பிடத்தக்கது.